நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்திருப்போம், சாமியோட போட்டோவுக்கு வெட்டிவேர் மாலை போட்டிருப்பாங்க. அதே மாதிரி நிறைய வீடுகள்ல நிலக்காலுக்கு வெட்டிவேர் மாலை போட்டிருப்பாங்க. எதனால அந்த வெட்டிவேர் மாலை நிறைய பயன்படுத்தப்படுது அப்படின்னா, மருத்துவ குணங்கள் அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் வெட்டிவேர். அதை நம்மளுடைய வீடுகள்ல பயன்படுத்தும் பொழுது மிகப்பெரிய அந்த மருத்துவ குணம்ங்கிறது அந்த வீட்டுல இருக்குங்க. அப்ப நமக்கு கண்ணுக்கு தெரியாத நிறைய வைரஸ் வந்து இன்னைக்கு நம்மள வந்து அட்டாக் பண்ணுது. அப்ப அந்த வெட்டிவேருடைய அந்த காற்றை நம்ம சுவாசிக்கும் பொழுது கண்டிப்பா அதெல்லாம் தானாவே வந்த இடம் தெரியாம போயிடும். அது ஒரு ரீசனாக இருந்தாலும் கூட வெட்டிவேர் அப்படிங்கிறது ஒரு அருமையான மனத்தை கொடுக்கக்கூடியது. அப்ப மனம் எங்க நிறைந்திருக்கோ அங்கதான் வந்து எண்ணங்களும் அழகாகும். அப்ப அந்த எண்ணங்கள் அழகாகும் பொழுது இறைவனை நோக்கிய ஒரு பயணமா அவங்களுக்கு இருக்கும். அதனாலதான் அந்த வெட்டிவேர் மாலையை நிறைய இன்னைக்கு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அதனால கண்டிப்பா நீங்களும் உங்களோட வீட்டுல வெட்டிவேர் மாலையை பயன்படுத்துங்க. மருத்துவ குணத்தை அதிகமாக்குங்க. இறை வழிபாட்டுல கவனத்தை செலுத்துங்க.